வணக்கம் நேயர்களே, கொஞ்சம் உருப்படியாக பேசுவோமே சேனலுக்கு உங்களை அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப் முழுக்க வந்து இந்த மகாவிஷ்ணு பேசின பேச்சு பத்தி தான் ஓடிட்டு இருக்கு. அவன் தம்பி வந்து ஏதோ ஒரு சின்ன வயசா தான் தோணுது. அவர் என்னமோ உலக அனுபவசாலிங்கிற மாதிரியும் பெரிய ஆன்மீக விஷயங்கள்லாம் கரைச்சி குடிச்சவர் மாதிரியும் தமிழ் இலக்கியங்கள்லாம் அப்படியே அத்துப்படியானவர் மாதிரியும் லௌகீக வாழ்க்கையில மேடு பள்ளங்கள் எல்லாத்தையும் பார்த்து அனுபவசாலியா இருக்கிற மாதிரியும் அவரை கூப்பிட்டு பேச சொன்னது முதல் தப்பு. முதல்ல அவரோட மேதாவித்தனம், அவங்க ஸ்கூல்ல ஹெட் மிஸ்டர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன பேசணும்னு கேட்கும்போது நீங்க உங்க மனசை கதை பேசுங்கிறாங்க. நான் என்ன பேசணும்னா எது வேணாலும் பேசிடுவேன். அப்படியா, எது வேணாலும் பேசிடுவீங்களா நீங்க? உலகத்துல அத்தனையும் உங்களுக்கு அத்துப்படியா? நீங்க பெரிய சயின்டிஸ்டா? சயின்ஸை பத்தி தெரியுமா? கெமிஸ்ட்ரி தெரியுமா? பிசிக்ஸ் தெரியுமா? ஜுவாலஜி தெரியுமா? இல்லை லிட்ரேச்சர் தெரியுமா? இல்லை மேத்தமேட்டிக்ஸ் தான் தெரியுமா? ஒரு கன்றாவியில என்ன படிச்சிருக்கான் ஒருத்தன்னு பார்க்காம இந்த பைத்தியக்காரத்தனமா அவனை கூப்பிட்டு பசங்களுக்கு முன்னாடி உட்கார வச்சா மாணவர்கள் எவ்வளவு கொழுந்து மாதிரி எது பிடிச்சாலும் கற்பூரம் மாதிரி அந்த பசுமரத்தை ஆணின்னு சொல்ற அந்த பருவத்துல நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் மனசுல பதியும். சின்ன வயசுல ஹரிச்சந்திரா நாடகத்தை பார்த்ததுனால நான் பொய் சொல்லக்கூடாதுங்கிற நெறியில கடைசி வரைக்கும் நின்னு மகாத்மா காந்தி சொல்றாரு. சின்ன வயசுல பாக்குற விஷயம் அவ்வளவு அற்புதமான விஷயம். அதுக்கெல்லாம் கொண்டாந்து இந்த மாதிரி ஆசாமியர் கொண்டாந்து பேச வைக்கலாமா? அவர் சொல்றாரு, இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படிதான், ஊனமுற்று இருந்தா போன ஜென்மத்துல செஞ்ச பாவம், ஆஹ் ஏழையா இருந்தா போன ஜென்ம ஜென்மத்தை செஞ்ச பாவம். அப்படியா? ஒரு சின்ன பிள்ளைத்தனமா வந்து பேசிட்டு போயிடுவியா நீ? ஏய்யா பைத்தியக்காரத்தனமா பேசுற? அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆப்ரஹாம் லிங்கன் அவங்க அப்பா செருப்பு தைச்சிட்டு இருந்தவர். எங்க அப்பா செருப்பு தைக்கிற வேலையில பாக்குறாரு, நாங்க முன் ஜென்மத்தை செஞ்ச பாவம், அதனால அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு ஓஞ்சி போயிருந்தான்னா ஒரு அமெரிக்காவுக்கு பிரசிடென்டா அவர் அளவுக்கு உயர்ந்து நிற்க முடியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆள்லாம் சொல்லணும் அவசியமே இல்லை. நிறைய புத்தகங்கள் இருக்கு, ஆசிரியர்களே அதை செய்வாங்க. ஆசிரியர்கள் சொல்லி கொடுப்பதை மாணவர்கள் கேட்டாலே போதும். எல்லாமே மிகப்பெரிய சயின்டிஸ்ட் அப்துல் கலாம் எடுத்துக்கங்க, மயில்சாமி அண்ணாதுரை எடுத்துக்கங்க, சர் சி வி ராமன் எடுத்துக்கோங்க, ஜெகதீஷ் சந்திரபோஸ் எடுத்துக்கோங்க, டாக்டர் ராதாகிருஷ்ணன் தத்துவ பேராசிரியர், இப்ப சமீபத்துல அவரு பிறந்த நாள் வந்துட்டு போச்சு. இந்த மாதிரி மாமேதை பேரறிஞர் அண்ணாவை எடுத்துக்கோங்க. எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் பேசின அறிஞர்களோட வாழ்க்கை வரலாறு படிச்சா போதும். அதை கொஞ்சம் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்தா போதும். ஆசிரியர்கள் ஷேப் பண்ணாத விஷயத்தையா ஒரு நாள் வந்து அளவு சில மணி நேரங்கள் பேசுற இந்த மாதிரி மேதாவிகள் என்று சொல்லக்கூடிய பொய்யான போலித்தனமான ஆசாமிகள் வந்து கிழிச்சிட போறாங்க. அந்த பையனை பார்த்தாலே ரொம்ப யங்ஸ்டரா இருக்காரு அவரு. அவருக்கு என்ன விஷயம் தெரியும்னே தெரியல, சிரிப்பு தான் வருது அவர் பாக்குறதுக்கு. அது இல்லாம அந்த கண் பார்வையற்ற அந்த அற்புதமான ஆசிரியர் வந்து தடுக்கிறார். ஒரு விஷயம் அப்படி மடை மாறி போகும்போது டக்குன்னு தடுக்கணும். அவன் தான் வந்து சமூக பொறுப்புள்ளவன். எல்லா வாத்தியாரும் உட்காந்து ஆன்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவர் தான் குறுக்க பாயிறாரு. சரி, அவர் பாஞ்ச பிற்பாடு மத்தவங்க எல்லாம் சேர்ந்து போய் ஆமா சார் அவர் சொல்றது கேட்கதான் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு ஏகோபித்த குரலை எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா அந்த ஆளுக்கு அவருடைய அசட்டுத்தனமான விஷயம் போயிடும். Who are you, what is your name, question வந்தா மறுபடியும் கொஸ்டின் வருமா? அவர் இங்கிலீஷ்ல ஃப்ளூயண்டா கிழிச்சிட்டாராம். என்ன ஒரு மேதாவித்தனம், உனக்கு என்ன வயசு, உனக்கு என்ன அனுபவம்? அவர் டாக்டர் பட்டம் வாங்கினவர், முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட இப்ப எந்த இடத்துல எந்த ஆளுங்க இருப்பாங்கன்னு ஒரு கன்றாவையும் தெரியல. உன்னை மேடையில கொடுத்து மைக் கொடுத்தா நீ பாட்டு கண்டபடி பேசுவியா? அதுதான் இந்த காலத்துல சயின்ஸ் முன்னேற்றத்துல கண்டவனுக்கும் மைக் கிடைக்குது, கண்டவனுக்கும் மேடை கிடைக்குது, கண்டபடி அவன் பாட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறானுங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஆசிரியர் பெருந்தகைகள் யோசிக்கணும். அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அவங்க சங்கமிச்சு ஒரு குழு மாதிரி வச்சு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அந்த இடத்துக்கே வர தகுதியற்ற ஒரு ஆசாமியை கொண்டாந்து வச்சு பேசுறதுக்கே தகுதியற்ற அந்த ஆசாமியை மேடையில ஏத்தி மாணவிகளுக்கு வந்து இவர் அறிவுரை சொல்லிடுவாராம், மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தை ஒரு ஷேப் பண்ணிடுவாராம். சமூகம்னா அவ்வளவு சாதாரண விஷயமா உங்களுக்கு? மாணவரோட ஒவ்வொரு விஷயமும் விதம் மாதிரி வந்துட்டு இருக்கும் அவன் சிந்தனையில வர்றது. எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருக்கிறான், எவ்வளவு பெரிய பேச்சாளர் இருக்கிறான், எவ்வளவு பெரிய ஓவியன் இருக்கிறான், எவ்வளவு பெரிய எழுத்தாளர் இருக்கிறான், இவெல்லாம் எவ்வளவு பண்ணாத விஷயத்த இவர் பண்ணி கிழிச்சிடுவாரா? இந்த மாதிரி விஷயங்களை வந்து தடுக்கணும். இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து அவனோட சிஷ்ய கொடிகள்னு சொல்றவன்லாம் வந்து ஏர்போர்ட்ல வந்து பேசுறான். அவன் சொல்றதெல்லாம் வந்து இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பாத்தீங்களா? அந்த படம் பாத்தீங்கன்னா வெறும் படத்தை பத்தியே பேசிட்டு இருக்காங்களே வழி வேற ஒன்றும் ஸ்டப்பு கிடையாது. இன்னொரு மேதாவி என்ன பண்றாரு, இம்மை மறுமையை பற்றி திருக்குறள்ல சொல்லி இருக்கு அப்படின்னா நீங்க திருக்குறளை வந்து நீங்க எதிர்க்கிறீங்களா? எதை கொண்டு வர்றான் பாருங்க. நீங்க தப்பிச்சுக்கிறதுக்கு யார் வேணாலும் கேடயமா பயன்படுத்துவீங்களா? திருவள்ளுவர் பத்தி பேச தகுதி இருக்கா அவங்களுக்கு? தெய்வத்தான் ஆகாதனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதோட கடைசி குறள் ஒண்ணு சொல்லுவான், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவிந்து தாழாது உயற்றுபவர்னு ஒரு இருக்கு. விதியே மாத்தி போடுவான்டா. பெரும் முயற்சி செஞ்சு முயற்சி முயற்சி முயற்சின்னு பண்ணிட்டு இருக்கான், விதியே தூக்கி அந்தாண்ட போடுவான் அப்படின்னா. அப்ப எங்க இங்க மறுமை போன ஜென்மத்தை செஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாம் இருக்குது. இந்த ஜென்மத்துல உழைச்சினா, கடுமையான உழைச்சினா, திட்டமிட்டு உழைச்சினா, ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணினா, ஹார்ட் ஒர்க் பண்ணினா நீ கண்டிப்பா மேல வர முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை மக்கள் மத்தியில மாணவர்கள் மத்தியில கொடுக்கறதுக்கு பதிலா அவனுக்கு சிறகுடைக்கிற மாதிரி பேசுறான்னா அவனுக்கு தக்க பாடம் கொடுக்கணும் இல்லையா? அரசு என்னமோ கைது பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மேதாவிகளை கைது பண்ணுவதன் மூலமாக, தக்க தண்டனை கொடுப்பதன் மூலமாக, அவரை சார்ந்திருப்பவனுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் பேருக்கும் நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக மேலும் இது போல் மேதாவி என்று சொல்லக்கூடிய அரை வேக்காட்டு ஜென்மங்கள் உள்ளே நுழையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பது அரசுடைய கடமை. மீண்டும் வேறொரு காணொலி சந்திப்போம்.